அண்மை செய்தி. நெல்லை மாவட்டத்தில் பள்ளி விடுமுறை அறிவிப்பில் தெளிவு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை அறிவிப்பில் குழப்பம் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்பது முதல் பனிரெண்டு வரை இன்று பள்ளிகள் திறக்கப்படும் என முதலில் அறிவிப்பு வெளியான நிலையில் தற்போது குழப்பம் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், சொல்லுங்க, விடுமுறை அறிவிப்பில் என்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
நிச்சயமாக பிரியங்கா, ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் வந்து கடந்த நான்கு தினங்களாக பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில இன்று ஐந்தாவது நாளாக இன்று வந்து ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டும் இன்று பள்ளிகள் திறக்கப்படும் என நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் நேற்று தெரிவித்திருந்தார். இதன் இதைத் தொடர்ந்து இன்று காலை பள்ளிகளுக்கு மாணவ மாணவிகள் தங்கள் ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் பள்ளிகளுக்கு வந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் நெல்லை மாவட்ட கல்வி முதன்மை முதன்மை கல்வி அலுவலர் வந்து திடீரென ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்புக்கும் இன்று விடுமுறை என்று இன்று காலை தெரிவித்துள்ளார். மேலும் நாளை முதல் அரையாண்டுக்கான தேர்வு விடுமுறை துவங்குவதன் காரணமாக நாளையிலிருந்து வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி வரை பள்ளிகளுக்கு முற்றிலுமாக விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் என்ன இதில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு அறிவிப்பையும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டதால் மாணவர்கள் குழப்பத்திற்கு ஆளாயுள்ளார்கள். நேற்று மாலையில் வந்து மாவட்டத்தில் உள்ள ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகள் மாணவர்கள் வந்து படிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் அவர்கள் படிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவித்தார். அப்போது பத்திரிகையாளர் அவரிடம் கேட்கும்போது கூட நெல்லை மாநகர பகுதியில முழுவதுமே வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியிலுமே வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பள்ளிகளுக்குள்ளேயும் வெள்ளம் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதன் காரணமாக எவ்வாறு பள்ளிகளை நடத்த முடியும் என செய்தியாளர்கள் கேட்கும்போது மாணவர்கள் படிக்க வேண்டாமா என தெரிவித்துவிட்டு இதே போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆனால் தற்போது குழப்பத்தில் தான் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மாணவ மாணவிகள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு அறிவிப்பு என்பது தெளிவான ஒரு அறிவிப்பு இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார். பிரியங்கா.
செல்வராஜ், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.